Welcome to Jeevitha Construction. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அழகான ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பாக்கம் மகரிஷி ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு ஒரு நூற்றம்பது மீட்டர்ல இந்த சைட் வந்துருங்க. ஒரு நார்த் வெஸ்ட் கார்னர்ல ஒரு முப்பது அடி ரோட்ல ரெண்டு பக்கம் உங்களுக்கு முப்பது அடி ரோடு வந்துருங்க. உங்களுக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர் கேட் கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங் கேட் உங்களுக்கு வெஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி கொடுத்துருக்குங்க. தலைவாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸான ஹால் கொடுத்துருக்கோம். ஹால்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்ச் மோட் யூஸ் பண்ணி ஃபுல்லாக லைட் செட்டிங்கோட உங்களுக்கு ஃபேன் லைட் ஃபிட்டிங் எல்லாமே மாட்டி உங்களுக்கு ஒரு ரெடி ஸ்டேஜில் இந்த வீடு வச்சிருக்குங்க. அழகாக உங்களுக்கு ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லென்த்தியான டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூம்க்கான கபோர்டு உங்களுக்கு ஃபுல்லாக பிளைவுட்ல உங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீடோட கிச்சன் போய் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி முறையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் மாடலில் பண்ணி கொடுத்துருக்குங்க. கிச்சனில் உங்க கவுண்டர் ஃபுல்லாக உங்களுக்கு கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடிக்கு செட் பேக் இருக்குங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்கும் அந்த வீட்டில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜுக்காக நிறைய இடமும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. வாங்க இப்போ வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்ட் லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்குங்க. சீலிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே ஃபேன் லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டி உங்களுக்கு ஒரு ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இந்த வீட்டை வச்சிருக்கோங்க. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அது வெஸ்டர்னில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவும் உங்களுக்கு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்லையும் பண்ணிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one crore twenty five lakhs வருங்க. பிரைஸ் நெகோஷியபிள் இருக்கு. வீடோட செகண்ட் பெட்ரூம் தான் பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் பெட்ரூமே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்குங்க. இதுலுமே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீ- இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துருங்க. இந்த வீடு இந்த வீட்டை நீங்க சர்வீஸ் பண்ண புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காட்டுப்பாக்கம் வீடு வந்து ரொம்ப நியர்பைல இந்த வீடு வந்துருங்க. மகரிஷி ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் வீடு கட்டிருந்தீங்க. மகரிஷி ஸ்கூல் நியர்பைல நிறைய பேர் வீடு கட்டிருந்தீங்க. அதனால அந்த வீடு மிஸ் பண்ணிருந்தீங்க. உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி சர்வீஸ் பண்ணி வீடு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Thank you.